என் இனிய நோன்பாளியே, நான் விடைபெறும் நேரம் வந்துவிட்டது. ஒரு மாத காலம் என்னோடு ஒன்றியிருந்தாய். எனக்காக ஊன் துறந்தாய், உறக்கம் தொலைத்தெழுந்தாய், திருமறையோடு பிணைந்திருந்தாய், தொழுதிருந்தாய், அழுதிருந்தாய், அள்ளி கொடுத்தாய், இச்சையை கட்டுப்படுத்தி நன்மையின் அடையாளமானாய். இந்த ஒரு மாத கால பயணத்தில் நீ இரையச்சமிக்கு அடியானாய் மாறிவிட்டாய். நான் நெகிழ்வுடன் மகிழ்வுடன் விடைபெற்று செல்ல நினைத்தேன். ஆனால் கடந்த ஆண்டு, அதற்கு முந்தைய ஆண்டு, அதற்கு முந்தைய ஆண்டு, பத்தாண்டு, இருபது ஆண்டு, நாற்பது ஆண்டுகளாய் இப்படித்தான் நமக்குள் உறவு இருந்திருக்கிறது. இந்த ஒரு மாதத்தில் நீ நிறைவே மாறிவிடுகிறாய். ஆனால் அதைவிட அடுத்த ஆண்டு உன்னிடம் வரும்போது நீ பழைய நிலையிலேயே, இல்லை இல்லை, அதைவிட மோசமாக கூட மாறி போய் விடுகிறாய். அதனால்தான் உன்னிடம் பேசிவிட்டு செல்லலாம் என முடிவெடுத்தேன். இந்த ஒரு மாத கால பயிற்சியை நீ எங்கே தொலைத்தாய்? மீண்டும் பழைய வாழ்க்கைக்கு திரும்பி விடுகிறாயே. அப்படியானால் இந்த ஒரு மாத கால பயிற்சியின் அர்த்தம்தான் என்ன? எனக்காக நீ சம்பாதித்த உணவையே உண்ண மறுத்தாய், பசியடக்கியிருந்தாய், தாகித்திருந்தாய். ஆனால் நான் சென்றதும் அடுத்தவன் சொத்துக்கு நீ எப்படி ஆசைப்பட்டாய்? இறைவனுக்காக இறைவன் கண்காணித்து கொண்டிருக்கின்றான் என்ற அந்த உன்னத பாடத்தை ஏன் மறந்தாய்? இரவில் நீண்ட நேரம் நின்று வணங்கினாய். அதுவெல்லாம் நன்மையை நாடி நீ தொழுத உபரியான வணக்கம். இரவில் நீண்ட நெடிய ரக்காத்துகளை தொழ முடிந்த உன்னால் கட்டாய கடமையான இரண்டு ரக்காத் ஃபஜ்ர் தொழுகையை ஜமாத்துடன் தொழ முடியவில்லையே. இது விந்தையாக அல்லவா இருக்கிறது? ஒரு மாதத்தில் ஓரிரு முறை திருமறை குர்ஆனை ஓதி முடித்ததாய் உனக்குள்ளேயே நீ பெருமிதப்பட்டு கொண்டாய். ஆனால் அதன் பிறகு ஒரு நாளைக்கு ஓர் அத்தியாயம் வேண்டாம், ஒரு பக்கமாவது ஓதியிருக்க வேண்டுமல்லவா? நான் வந்தால்தான் நீ குர்ஆனே தொடுகிறாய். உன் வாழ்விற்கு வழிகாட்ட வந்த வேதத்துடன் உன் தொடர்பு இவ்வளவு பலகீனமாக இருந்தால் நீ எங்கிருந்துதான் வழிகாட்டுதல்களை பெறுவாய்? நோன்பு வைத்திருந்த காலத்தில் பொய் பேசுவதை தவிர்த்தாய். உன்னிடம் புறம் பேச வந்தவர்களிடம் கூட நீ கவனமாயிருந்தாய். தீய காட்சிகள் உன் கண்களில் பட்டதும் பட்டன பார்வையை மாற்றி பிழை பொறுக்க தேடினாய். அதிலிருந்து தவிர்ந்து கொண்டாய். ஆனால் பெருநாள் முடிந்ததும் அதே பொய், ஒரே புறம், தீயதை பார்ப்பதும் பேசுவதும் ஏசுவதும் எப்படி உன்னால் இப்படி முடிகிறது? வியப்பாக மட்டுமல்ல, பரிதாபமாகவும் இருக்கிறது. இப்படி பசித்திருந்து ஆன்மீக வெளிச்சத்தில் மூழ்கி திளைத்திருந்து ஒரு மாத கால பயிற்சி எடுத்துமே உன்னால் மாற முடியவில்லை என்றால் நீ எப்போதுதான் மாறுவாய்? தான தர்மங்களை அள்ளி கொடுத்தாய். சகர் உணவு, இஃப்தார் ஏற்பாடு என உன் சக்திக்கு மீறி கூட செலவு செய்தாய். ஜக்காத்தை கணக்கிட்டு கொடுத்தாய். ஆனால் அதன் பிறகு உன் சட்டை பையை இறுக பூட்டி விட்டாயே. ஒரு மாத காலமாய் நோன்பிருந்த போது பசியின் வலியை அறிந்திருந்தாய்தானே? பசிக்கிறது என்று ஒரு குரல் கேட்கும்போது உன்னால் எப்படி கேட்டும் கேளாமலும் கடந்து போக முடிகிறது? இதெல்லாம் நீ எதற்காக, யாருக்காக செய்தாய்? எனக்காகவா? நான் ஒரு மாத கால பயிற்றுவிப்பாளன், அவ்வளவுதான். எனக்காக செய்ததால் தான் நான் போனதும் நீ பழைய நிலைக்கு சென்று விடுகிறாய். இதையெல்லாம் இறை கட்டளையாக ஏற்று அந்த இறைவனுக்காக செய்தாய் என்றால் அதை நீ தொடர்ந்திருப்பாய்.
ரமலானில் உனக்கு யார் இறைவனாக இருந்தானோ அந்த ஏக அல்லாஹ் ஒருவன் தானே எல்லா காலத்துக்குமான இறைவன். அவனுடைய கருணை துளியின் நுனியளவு கூட வற்றி போவதில்லையே. இன்னும் சொல்வதானால் ரமலானில் பெற்ற பயிற்சியை நீ மற்ற மாதங்களில் நடைமுறைப்படுத்தியிருக்க வேண்டும். அந்த பயிற்சியாவும் பழக்கமாகி இருக்க வேண்டும். சரி, இப்போதாவது விழித்துக்கொள். இப்போது நான் விடைபெற்று சென்றதும் நீ இந்த பயிற்சிகளை விட்டுவிடாதே. என்னிலிருந்து நீ கடைபிடித்த ஒரே ஒரு நற்செயலை, ஒரு நல்ல பழக்கத்தை நீ இறுக பற்றிக்கொள். ஐவேளை தொழுகையை ஒருபோதும் தவறவிடாதே. இதை இப்போது உறுதியாக குறித்துக்கொள். விலங்கிடப்பட்ட ஷைத்தான் கட்டவிழ்த்து வரும் நேரம் இது. உன்னை அவன் வழிகெடுக்க முயல்வான். அவனுக்கு பலியாகி விடாதே. ஐங்கால தொழுகையை ஜமாத்துடன் தொழுவதற்கு ஒரு வழி சொல்கிறேன் கேள். பள்ளியில் பாங்கொலி கேட்டதும் எந்த வேலையானாலும் அப்படியே சட்டென நிறுத்திவிட்டு எழுந்துவிடு. உழுவெடுத்து தயாராகு. இன்னும் பத்து நிமிடம் இருக்கிறதே, இதை முடித்துவிட்டு செல்லலாமே என்று நினைத்தால் தவறி விடுவாய், தவற விட்டு விடுவாய். முடிந்தால் வாரத்தில் ஒரு நாளாவது இரவு நேர தஹஜ்ஜுத் தொழு. திருமறை குர்ஆனை ஓதாமல் ஒரு நாளும் கடக்கக்கூடாது. மூன்று வேளை வயிற்றுக்கு உணவைப் போல ஒரு வேளையாவது ஆன்மாவுக்கான உணவை கொடு. திருமறைக்கான நேரத்தை ஒதுக்கு. தமிழாக்கம் படி, விரிவுரை தேடு, நடைமுறைப்படுத்து, எடுத்துரை. சுருக்கமாய் சொன்னால் குர்ஆனிய மனிதனாய் மாறிவிடு. இறை நெருக்கத்தை பெற இதைவிட சிறந்த வழி என்ன இருக்கிறது? உன் அறிவு கூர்திட்டப்படுவதற்கு திருக்குர்ஆனை விட சிறந்த கல்வி ஞானம் இல்லை, இல்லவே இல்லை. இதுபோன்று மாதம் மூன்று நோன்பு இருக்கலாம், வாரி வழங்குவதை வழக்கமாக்கலாம், நற்செயல்களில் உயர்ந்து நிற்கலாம். இதுதான் திட்டமிடல். நான் சென்ற பிறகு நீ என்னவாக மாறப்போகிறாய் என்று உறுதியாக திட்டமிடு. ஒன்று மட்டும் நினைவில் கொள், நான் இப்போது விடைபெறுகிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஆண்டில் நான் மீண்டும் வருவேன். அப்போது நீ இருப்பாயா தெரியாது. இருந்தால் நீ இரையச்சமுள்ள நல்ல மனிதனாய் உயர்ந்திருக்க வேண்டும். தொலைத்து விடாதே, என்னிலிருந்து பெற்ற பயிற்சியை தொலைந்து விடாதே. வருகிறேன், இறைவன் நாடினால் சந்திப்போம். ஈத் முபாரக். இப்படிக்கு ரமலான்.